அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு புத்தகத்தை பற்றி கதைக்க போகிறேன். ஒரு ஒரு மிகச் சிறிய புத்தகம். இந்த புத்தகத்தின் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி சொன்னால், சதாம் ஹுசேனை வந்து தூக்கு போடுறதுக்கு முன்னுக்கு அவர்கிட்ட கடைசி ஆசை என்னென்னு கேட்கல, அவர் வந்து தான் ஒரு புத்தகத்தை கடைசியாக நான் படிக்கணும், எனக்கு அந்த புத்தகத்தை தாங்கன்னு சொல்லி கேட்ட அந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. அதை விட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த புத்தகத்துக்காக வேண்டி அவருக்கு நோபல் ப்ரைஸும் கிடைச்சிருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான புத்தகம். அதை விட இந்த புத்தகத்தை நாங்கள் தூக்கி வாசிக்க வழிகிட்டோம் என்று சொல்லி சொன்னால் இதை நாங்கள் வைக்க இல்லாமல் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த புத்தகம்தான் The old man and sea என்று வந்த இந்த புத்தகம் தமிழில் கிழவனும் கடலும் என்று சொல்லி வந்திருக்குது. ஒரு மிக அருமையான புத்தகம். இந்த புத்தகம் எதை பற்றி சொல்லும் என்றால், நான் கதையை ஃபுல்லாக சொல்ல மாட்டேன், எல்லாரும் இந்த புத்தகத்தை கட்டாயம் வாசிக்கணும். ஒரு கிழவன் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு மெர்லின் என்று சொல்கிற ஒரு பெரிய மீனை பிடிக்கிறதுக்காக வேண்டி ட்ரை பண்ணி கொண்டிருப்பார். அந்த கிழவனோட வந்து ஒரு பொடியன், ஒரு சின்ன வயசு பொடியன் வந்து அடிக்கடி கடல் கடலுக்கு அவரோட உதவியாக போய் வர்றது. ஆனால் அவர் அந்த மீனை பிடிக்க மாட்டார். அப்போ அந்த ஊராக்கள், அந்த மீன் பிடிக்கிற மற்ற சக ஊழியர்கள் எல்லாம் சொல்லிவிடும், இவர் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத ஆள், நீ இவரோட போய் எதுவும் உழைக்க மாட்டாய், இவர் ஒரு மீனும் பிடிக்க மாட்டார், நீ இவரோட வேலைக்கு போகாத. ஆனாலும் அந்த கிழவன் வந்து எண்பத்தி நாலு நாள் வந்து கடலுக்கு போவார், அவர் ஒரு மீனும் பிடிக்க மாட்டார். ஆனால் எண்பத்தி அஞ்சாவது நாள் வந்து அவற்றை விடாமுயற்சியால அவர் அந்த பெரிய மீனை பிடிக்கிறார். அந்த பெரிய மீன் அவற்றை தூண்டில்ல அம்பிட்டா பிறகு அவர் அந்த மீனை அவர் பிடிச்சாரா அவரை மீன் பிடிச்சுதான்ற அளவுக்கு அவற்றை போட்டை வந்து அந்த மீன் வந்து இழுத்து கொண்டு போகும். அவர் அந்த மீன் இழுக்கிறதால அந்த மீனை கொண்டு வர்றாரா இல்லையா, அவர் மூன்று இரவும் மூன்று பகலும் அந்த கடல்ல என்னென்ன பாடெல்லாம் பட்டார் என்றதான் இந்த புத்தகம் அந்த கதையா சொல்லும். இந்த புத்தகம் ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனல் புக்கா அல்லது ஒரு ஃபிலோசபிக்கல் புக்கா அல்லது எப்படியான ஒரு புக்குன்னு சொல்ல இல்லாத இரண்டா ஒரு சின்ன புத்தகமாக இருந்தாலும் பெரிய பெரிய மெசேஜை சொல்லும். எங்களை நாங்களாக நாங்களே அந்த கடல்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வர்ற மாதிரி இந்த கெமிங்வேன்றவர் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். கடைசியாக அவர் அந்த மீனை கொண்டாந்தாரா இல்லையா, கொண்டாந்தாலும் எப்படி அந்த மீன் இருந்தது என்றதான் இந்த கதை. சந்தர்ப்பம் கிடைக்கிற எல்லாரும் கட்டாயம் வேண்டி வாசிக்க வேண்டிய ஒரு உலக உலகத்தில் ஒரு தலை சிறந்த படைப்பு தான் கிழவனும் கடலும். நன்றி.